இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமா? அவங்க எப்படி ஜாலியாக மீன் பிடிக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு நடந்து போகிறது.
இங்கெல்லாம் முன்னெல்லாம் எவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க தெரியுமா?
அப்படியா?
ஃபுல்லாக அகலமாக கிணறு மாதிரி எடுத்துட்டு ஜாலியாக சருவெல்லாம் விளையாடுவாங்க, போட்டி வைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
முருகர் அங்கே வெயிட் பண்ணின்னு இருக்கிற வரைக்கும் இங்கே ஆற்றுல போட்டி தான். இந்த கிணத்து மேலாம் ஏறி உட்காந்து நான் அந்த போட்டியை பார்த்துருக்கேன்.
ம். என்ன போட்டி?
சும்மா எல்லாம் வைப்பாங்க.
ஆ
அவ்வளோ ஜனம் வரும். இப்போல்லாம் பார்த்தா ஆளுங்களே காணோம். ஃபுல்லாக ஆற்றுல வெயில் தான் இருக்குது. கோரம் ஃபுல்லாக கிடையாது, ஆள் ஹைட்டு இருக்குப்பா.
எஸ். இதுதான் இருக்கு.
இப்போ நாங்கள் எங்கே மூச்சு வாங்க வாங்க போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து மாசி மகம் ஸ்பெஷலாக முருகர் வந்து சுந்தரம் தோப்பு திருவிழான்னு சொல்லுவாங்க.
இது சுந்தரம் தோப்பு திருவிழாவா?
ஆமாம், அப்படி தான் சொல்லுவாங்க. சுந்தரம் தோப்புலேருந்து பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு அங்கே இருந்துட்டு ஆற்றை கிராஸ் பண்ணி நம்ம ஊருக்கு வருவார்.
ம் ம்
நம்ம ஊரில் ஒரு 3 நாள் இருப்பார்.
ம்.
ஸோ நம்ம ஊரே வந்து 3 நாளைக்கு செம்ம சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இப்போ நேற்று நைட்டு போகலான்னு பார்த்தோம், டைம் ஆகிடுச்சி. நைட்டு கோல்ட் ஆகிடும் சொல்லிட்டு போகல. அதனால் காலைல எந்திரிச்சு எல்லாம் கிளம்பி எல்லோரும் 4 இட்லி சாப்பிட்டுட்டு நடக்க முடியாமல் நடந்துன்னு இந்த ஆற்றை கிராஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இது எந்த ஆறுன்னு பார்த்தீங்கன்னா பாலாறு.
பாலாறு.
இப்போது நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து வெண்குடின்ற ஊருக்கு ஆப்போசிட்டில் ஆற்றுல நடந்து போயிட்டுருக்குறோம். போய் பார்த்துட்டு ஆழம் அதிகமாக
போ போ, ஒன்றும் இல்லை, போ. பிரியா போ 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 போ. அது நீ போக போக சரியாயிடும், போ.
அங்கேயும் ஒரு இருக்குது. சின்னதாக சின்ன ஓட தான் போகுது. அதுக்கே நம்ம பிரிட்ஜாண்ட அவ்வளோ தண்ணி போகுது இல்லை.
ம்
நான் கூட எதிர்பார்த்தேன் அங்கே அவ்வளோ தண்ணி போகுதுன்னா இங்கே எவ்வளோ தண்ணி போகுமோ அப்படின்னு. பரவாயில்ல, சின்ன ஓடை தான். முருகர் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி கால் கழுவின்னு போய் வரோம்.
ம். இந்த ஐஸ் எல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது.
எப்பா வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
போ போ போ.
பார்த்துட்டு வருவோம். அது அது அது
1 கிலோமீட்டர் இருக்குல்ல? 1 கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்து வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நடந்து. அதுவும் இவ்வளோ தூரம் நடந்ததே கிடையாது. எல்லாத்துக்குமே இப்போ பைக் ஆயிடுச்சு. சும்மா பக்கத்தில் இருக்கிற கடை கூட பைக் எடுத்துன்னு போயிட்டு போயிட்டு இப்போ கொஞ்சம் தூரம் நடந்தது ஏதோ பயங்கரமான ஒரு ட்ரெக்கிங் போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. சரியான கூட்டம். ஆனால் இன்னும் நைட்டு ஹெவியாக இருந்திருக்கும் போல கூட்டமே.
நைட்டு தான் வந்திருப்பாங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு ஃபுல் டே இங்கே தான்.
ஓ அப்படியா? நீ ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே இருந்துட்டு நாளைக்கு இன்னைக்கு நைட்டா?
ஆமாம், இன்னைக்கு சாயந்தரம் 3 மணிக்கு மேலே கிளம்பிடுவார்.
அப்படியா?
ஆமாம், இப்போ தான் டேபிள்லாம் எடுத்துன்னு வராங்க.
ஆ
இதுக்கு மேலே ரெடி பண்ணி 3 மணிக்கு மேலே கூப்பிட்டு போயிடுவாங்க.
Okay okay. என்ன இருக்கு இங்கே சுற்றி பார்க்க?
அது ஒரு முருகர், அங்கே போய் பார்க்கலாம்.
அப்போ இது
இவர் இன்னொரு முருகர்
இன்னொரு முறை
அங்கே இருக்கிற மெயின் முருகர். அங்கே தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. என்னடா நான் பார்த்து பார்த்து முள்ளு குத்த பார்த்து.
இங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் வந்து இந்த தோப்பு திருவிழா சுந்தரம் தோப்பு அப்படின்ற இடத்துல முருகர் வந்து இங்கே இருக்காங்க. இது வந்து இயர்லி ஒன்ஸ் தான் இங்கே வருவார் இல்லையா?
பௌர்ணமி அன்னைக்கு இங்கே ஃபுல்லாக இருப்பார். ஆமாம், அன்னைக்கு நைட்டு இங்கே இருந்துட்டு மறுநாள் எல்லாருக்குமே வந்து பக்தர்களாக அருள் பாலிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆற்றை கிராஸ் பண்ணி எங்கள் ஊருக்கு வருவார்.
ம் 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 ம்
ஸோ இதை தான் நாங்கள் வந்து மாசி மகம் அன்னைக்கு ஸ்பெஷலாக கொண்டாடுவோம்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் இந்த முருகர் வந்து எல்லா ஊருக்குமே போயிட்டு வருவார். அதான் இவருடைய ஸ்பெஷலே.
ஆமாம்
இளைஞர்வேலூர் முருகன் வந்து எல்லா ஊருக்குமே ட்ராவல் பண்ணுவார். அது எந்தெந்த ஊருன்னு எனக்கு தெரியாது கிளியராக, இவங்களுக்குமே தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு டீப் அனலைஸ் எல்லாம் பண்ணலை. சொல்லுவாங்க எல்லா ஊருக்கும் போயிட்டு இங்கே வந்து கரெக்டாக மாசி மாதம் இந்த டேட்டில் இங்கே வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவலூர்லேருந்து இங்கே வந்து நாங்கள் இதெல்லாம் பார்ப்போங்க. இந்த நான் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 10 வருஷமாக இங்கே வந்து வருஷம் வருஷம் வந்து போயிட்டுருக்கோம். இந்த வருஷம் சரி ஏதோ பிளாக் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து, சரி அதனால தான் இதை பிளாக் பண்ணுறோம். எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கவர் பண்ணுறோம். அப்புறம் சாமி வந்து செம்மையாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு எங்களுக்கே ஒன்றும் புரியல. இங்கே என்னென்னா மொத்தம் ஒரு 3 சாமி இங்கே வச்சிருக்கு, 3 முருகர் சிலை இருக்குது.
ஆமாம்,
எதுக்காக இருக்குன்னுலாம் தெரியல. தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாமி பார்த்துட்டு இப்போ கிளம்ப போகிறோம்.
ஒரே வெயில். என்ன வாங்க போறீங்க?
அதுதான் பிளான் பண்ணுகிறோம்.
என்ன பண்றீங்க?
பொறி வாங்கிக்கலாமா?
அம்மா வலையில என்ன திடீர்னு ஒரு சொந்தம் கொண்டாடிட்டாங்க.
அம்மா பெண்ணு
என்னது பெண்ணு அதில் அம்மா வாங்க போற? ஆ அது
என்ன வேணுமா உனக்கு?
இப்போதான் சொப்புக்கு வேணும்னு சொன்னாங்க, அதுக்குள்ள பார்த்தா பெண்ணுக்கு போயிட்டாங்க.
சொப்பா? டேய், இப்பதான் முருகர் கோயிலில் வாங்கிட்டு வந்தேன். தண்ணி குடிச்சிட்டியா?
புளிப்பா இருக்குதா தித்திப்பா இருக்குதா?
முட்டாய் இருக்குது, தண்ணி கட்டு.
கோகோ சாக்லேட் கூட ரெட்ல
குழந்தைங்க
எல்லாமே தித்திப்பா இருக்குமா புளிப்பா அங்கே இருக்கணும் இருக்குமா? தித்திப்பா தான் இருக்கும்.
ஏம்மா பெரிய பொண்ணு தானே
பேச்சம்மா எவ்வளோ?
ம்
பாக்கெட் 20 ரூபா. கால் கிலோ வாங்கினா 40, அரை கிலோ
வாங்குமா பையா,
ஓகே, இது தித்திப்பாக்குது.
60.
போய் வாங்கு போ. மூளை இருக்கு, வாங்கம்மா நீ கூட போயா.
ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அதுவும் ஊசியில் கட்டிருச்சா.
குடு 20.
ஓகே,
சாப்பாடு தராங்களா?
எவ்வளோ திராட்சை?
கால் கிலோ 40.
மோரா சாப்பாடா?
மா பொரி
எவ்வளோ? கால் கிலோ
40.
போதுமா போலாமா?
40ஆ?
அந்த சைடுல போய் எங்களுக்கு தேவையானது என்ன வாங்கி.
20 20 20 20 பொரி பேச்சமலா பொரி உண்டா பேச்சமலா அல்வா பொரி.
ஏய் இந்த மிட்டாய் சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டா சாப்பிட்டியா?
ஏய் இந்த மிட்டாயெல்லாம் இன்னும் இருக்குதா?
வா சாப்பிடு வா. இட்லி
இந்த மிட்டாய்
என்னது இது?
வேணுமா? இட்லி வேணுமா?
சாக்லேட் மாதிரி இருக்குமே இது, ஆரஞ்சு மிட்டாய்.
ஆமாம்,
அப்புறம் இதோ இது.
நல்லா இருக்குங்கக்கா. அது வேணுமா பாப்பா? என்னங்கப்பா வேணுங்கப்பா?
இது வேண்டாம், இது நல்லா இருக்கும்.
20 ரூபா தான்ப்பா. ஆத்துல போகும்போது அப்படியே சப்பினே போலாம். புது பாக்கெட்
ம்
இதெல்லாம் 90s chocolate இதெல்லாம்.
தான்ப்பா, பழசு
ஆமாம். எவ்வளோக்கா இது?
எதே தலை 20 ரூபா.
எல்லாம் 20 ரூபாயா?
ம், எதுக்கு அவ்வளோன்னு வாங்க போகிறீங்க?
பாரா.
எல்லாம் சாக்லேட் தான்.
எல்லா சாக்லேட்டும் சாப்பிட்டு
எல்லா சாக்லேட்டும் சாப்பிட்டு பார்க்கணுமா உனக்கு?
இரு நான் உங்களுக்கு
ஆ
பொரி உருண்டை வாங்கலாமாம்மா? 20 ரூபா தான்மா.
நம்ம இது ரெண்டு எடுத்துப்போம். சரி
எனக்கும் அந்த ரெண்டு வேணும்.
சரி, இது மட்டும் எடுத்துப்போம்.
மா பொரி பாக்கெட்ல 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா.
இன்னொன்று கொடுங்க, பொரி பாக்கெட்டு கொடுங்க.
அம்மா இது ஒண்ணு.
இது வேண்டாம்,
அம்மா இன்னும் ஒரு உருண்டை கொடுத்துட்டேன். மா பொரியல 20 20 20 20. மா பொரி பாக்கெட்ல 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா.
வாங்கியாச்சா?
ஒரு பாக்கெட் உனக்கு இல்லை, ஒன்று ஒன்று தான் உனக்கு.
இந்த அக்கா மைக்கே தேவையில்ல போல இருக்குது.
வேற என்ன?
அவ்வளோதான்.
2 4 6 8 10 140 ரூபா. மா பொரி பாக்கெட்ல 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா 20 ரூபா. மொத்தம்
நீ வைக்கிறியா? நீ விற்கிறியா? இல்லையா? அவரா? எவ்வளோ? 20 ரூபாயா? ஒரு கைக்கா ரெண்டு கைக்கா? ஃபுல்லாக ஒரு கைக்கு. சரி, எது வேணும்? நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயோ நீங்கள் சாப்பிடுங்க. ஆ என்ன வைக்கலாம்?
மயில் இருக்கா?
ஆ தேடி கண்டுபிடி மயில் இருக்குதான்னு. இந்த மேங்கோ டிசைன் வச்சுக்கிறியா இல்லை இந்த சக்கரை மாதிரி வச்சுக்கிறியா? ஆ
பாருப்பா கொஞ்சம்.
இங்கே மயில் எங்கே இருக்குதுன்னே தெரியலையே. ஆ எது?
வெள்ளை மயில் தான். இது மாதிரி ரெட்டை மயில், ரெட்டை மயில் இருக்குது, இதான் ஒட்டை மயில் இருக்குது,
ஓ
வர்றேன்.
முருகர் இருக்குது,
ம்
இதான் இது மயில்.
ஹாய்.
நீங்க என்ன ஏதாவது வீடியோ எடுக்கிறீங்களா? நாங்களாம் வருவோமா?
தெரியல, வரீங்கன்னா சொல்லுங்க, எடுத்துக்கலாம். உங்க மிஸ்லாம் ஞாபகம் இல்லையா?
மிஸ் தான்.
School miss.
Incharge ma'am அங்க நிக்கிறாங்க.
இன்சார்ஜ் மேம்லாம் நிக்கிறாங்க, பேனு பயப்பட்டு நிக்கிறதுக்கு. அங்க பாரு, ராட்டினம்லாம் இருக்குது.
வாங்க, சும்மா போய் பார்க்கலாம் வாங்க.
வா வா வா. அதோ
கிருகிருன்னு வந்து வாந்தி எடுத்துட போறான் சுத்தி சுத்தி சுத்தி.
அங்க பாரு, சாப்பாடு போடுறாங்க.
என்னது? சோறு சோறு போடுறாங்களா?
அன்னதானம் போடுறாங்க. ஏய், புளி சாதமா லெமன் சாதமா?
எப்படியும் அது ரெண்டுத்துல ஏதோ ஒன்றா தான் இருக்கும். அவ்வளோ கூட்டம் போகிறாங்க.
ம். எவ்வளோங்க பபுள்ஸ் இது? 20 ரூபாயா? ஒன்று கொடுத்துருவோம்.
எவ்வளோ இது? எவ்வளோ?
இதுவும் 20.
எல்லாம் 20 ரூபா தான். ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்படிங்க வீட்டுக்கு தான்.
ஆ,
நான் மறுபடியும் உள்ளே போகிறேன். நான் எங்கடா போனேன்? இப்போதான் உன் மூஞ்சில ஒரு பிரைட்னஸே தெரியுதுடா கார்த்தி. ஆ.
அவ்வளோதான். இப்போ பபுள்ஸ் ஊதினா வா என்ன. ஆ,
என்னடா, ஓகே, அவ்வளோதானே? ஆரம்பிச்சிட்டான் பபிள்ஸோட.
அவ்வளோதானா? ஹாப்பி.
ஏய் கார்த்தி ஹாப்பி.
ஏய், எங்க பபுள்ஸ்லாம் பெருசு பெருசாக வருதே. தம் பத்தலை, நல்லா மூச்சு இழுத்து வச்சு நிறைய நேரம் ஊதணும். ஆமா, இதெல்லாம் ஒரு கேம் தெரியுமா? நீ எந்த அளவுக்கு மூச்சு தம் பண்றேன்னு பார்க்கறதுக்கு. ம்.
முட்டையை தவிர காற்று தான் வருது வேகமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரம் தோப்புலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. இப்போ மாங்கு மாங்குன்னு திரும்பவும் ஆற்றை கிராஸ் பண்ணி வீட்டுக்கு போகிறது தான் பெரிய டாஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் சின்னதாகவே ஆறு வச்சிருக்கலாம்ல, யார் இவ்வளோ பெரிய ஆறு வச்சாங்க? பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொப்பு வாங்கியாச்சு. நமக்கு இது வந்து பொரி பொரி உருண்டை மிட்டாயெல்லாம் வாங்கிட்டேன். சிப்ஸ் இருக்குது, சாப்பிட்டுக்கினே அப்படியே ஆற்றை கிராஸ் பண்ண வேண்டியது தான். போமா?
அந்த மண்ணுல ஓட்டிக்கிட்டு
ஏன்பா போவோமா?
ம், போகலாம்.
போலாமே.
போவோமா?
ஏம்பா போவோமா? கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இவர் வந்து பபிள்ஸ் வச்சு விளையாடின்னு இருக்கிறாரு. இப்போ மணி வந்து 12 ஆயிடுச்சு. மதியம் இவங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்குதுன்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லஞ்சு ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இவங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ இன்றைக்கி வந்து மாசி மகம் யார் யார் ஊரில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் எப்பவுமே கொஞ்சம் சிம்பிளாக இந்த மாதிரி தோப்பு திருவிழா வைப்பாங்க. முருகர் வந்து இந்த ஊருக்கு வந்து 3 நாள் இருப்பார். எல்லார் வீட்லேயும் வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் வந்து நிறைவேற்றுவாங்க. கற்பூரம்லாம் நிறைய பேர் வந்து நல்லா நிறைய கிலோவில் வந்து கற்பூரம் ஏற்றுவாங்க. அது வந்து இந்த ஊரில் ரொம்பவே ஸ்பெஷலு. ஸோ இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா Sathish Anitha விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம். பாய்.
பாய்.